நீங்கள் வந்து பவர் கிளாஸ் போட்டுட்டு இருக்கிறவங்களா, ரொம்ப நாளாகவே பவர் கிளாஸ் போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? சன் கிளாஸஸ் போடுற மற்றவங்க மாதிரி சன் கிளாஸஸ் போட முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ உங்களுக்காகவே வந்திருக்கிறது வந்து என்னென்னா மேக்னெட்டிக் ஃப்ரேம். இதில் எப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய பவர் கிளாஸையும் ஃபிட் பண்ணிடுவோம், அது கூட சன் கிளாஸஸும் சேர்ந்தே வரும். சார் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாளாகவே கொஞ்சம் பவர் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிளாஸஸ் போட்டுட்ருக்காங்க. சாருக்கு ரொம்ப நாளாகவே சன் கிளாஸஸ் போடணுன்றது ஆசை. பட் அது ரொம்ப நாளாக அது அவங்களால வந்து அந்த கனவு நிறைவேறவே இல்லை. இந்த ஒரு மேக்னெட்டிக் ஃப்ரேம் மூலமாக அவருடைய கனவை நம்ம நிறைவேற்றிக்கலாம். இந்த மேக்னெட்டிக் ஃப்ரேம் கொடுத்துருக்கோம். ஸோ அவர் வந்து அவருடைய பவரை வந்து நாங்கள் இதில் ஃபிட் பண்ணிடுவோம். ஃபிட் பண்ணிவிட்டு இது அதுக்கு மேலே வந்து இந்த ஒரு பவர் கிளாஸ் தான் இதில் மாட்டியாச்சுன்னா அது ஒரு சன் கிளாஸஸ் லுக்குக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து ஒரு பீசஸ் மட்டும் இல்லை, டோட்டலாக 4 பீசஸ் வந்து அவைலபிள். இன்னொரு பீஸ் தான் இந்த நைட் டிரைவிங் கிளாஸு. ஸோ எல்லாருக்குமே நைட்டில் வந்து டிரைவ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆப்போசிட்டில் வர லைட்டஸ்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப கண் ரொம்ப கூசும். ஸோ அதுக்காகவே வரதான் அந்த நைட் டிரைவிங் கிளாஸஸ். ஸோ நார்மலாக இருக்கிறவங்களுக்கு அப்படி கண் ரொம்ப கூசுறப்போ பவர் கிளாஸ் போட்டிருக்கிறவங்களுக்கு அது ரொம்பவே அது வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வர்றது வந்து அந்த நைட் டிரைவிங்கும் சேர்த்து அந்த பீசஸோட ஆட் ஆகி வந்துடும். இது வந்து நைட் டிரைவிங். இதனுடைய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா frame plus lens total charge சேர்த்தே 2000 தான் வரும்.